Hi friends, வணக்கம். This is Sai Rose A2Z. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது அடுக்கு சங்கு பூவில் பிங்கிஸ் லாவெண்டர் கலர். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே அடுக்கு சங்கு பூவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர். இது வீடியோவில் பார்க்குறது கொஞ்சம் வயலட் மாதிரி தெரிஞ்சாலும் இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்ல இங்க் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு ப்ளூ கலர் தான் அந்த சங்குப்பூ. இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டுருக்கிறோம். அந்த லாவெண்டர் கலர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக வந்து மார்க்கெட் பண்ண போகிறோம். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சங்குப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வெரைட்டி தான். பட் இருந்தாலும் நாம் இதே மாதிரி ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ப்ரூன் பண்ணோம் அப்படின்னா மினி ட்ரீ மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஈவன் ஒரு சின்ன பாட் 8 இன்ச் பாட் இருந்தால் கூட சஃபிஷியன்ட் தான். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 months 4 months once complete trim பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் லைட்டாக ட்ரிம் பண்ணால் போதும். பண்ணனா இதே மாதிரி லைக் மினி ட்ரீ மாதிரி வளர்த்து ரொம்பவே ஒரு அட்ராக்டிவ் ஒரு ஷோ பிளான் மாதிரி நம்மளால் வச்சு நம்ம மாடி தோட்டத்தில் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு உதாரணம் தான் இப்போ நீங்கள் பார்த்த அந்த லாவெண்டர் அடுக்குப்பூ, அதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ளூ கலர் அடுக்குப்பூ பார்த்தீங்கனாலே தெரியும். சின்னதாக ஒரு 8 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கிறோம் நம்ம. ஸோ இந்த ப்ளூ கலர் அடுக்கு சங்குப்பூ நம்ம ஏற்கனவே மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அந்த லாவெண்டர் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது இப்போ தான் வந்து நம்ம சீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நாற்று போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த சைஸ் நாற்றுகள் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க Agreen கார்டன்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். Chennai யில் இருக்கவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். வெளியூரில் இருக்கவங்க கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். பட் கொரியர் மூலமாக வாங்கும்போது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அந்த கொரியர் சார்ஜஸ், அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் சார்ஜஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் வரும். பட் வெளியூரில் இருக்கவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. Chennai யில் இருக்கவங்க வேணால் காஸ்ட் கம்மி பண்ணுறதுக்காக நேரில் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த சின்ன சைஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மொட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. மேபி ஒரு 1 வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து ஃப்ளவர்ஸ் வந்துடும். அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தடவை ப்ளூ கலர் வந்து சீட்லிங் போடவே இல்லை. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக கிளைண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நாற்று கரெக்டாக போகணுங்கிறதுக்காக ஒன்லி லாவெண்டர், அதாவது பிங்கிஸ் லாவெண்டர் கலர் மட்டும் தான் நாங்கள் சீட்லிங் போட்டிருக்கிறோம். ஸோ 100% கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு இந்த நாற்றுகள் வந்து பிங்கிஸ் லாவெண்டர் கலர் அடுக்கு சங்குப்பூ தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த சின்ன சைஸ் வந்தாலே போதும், பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் இது பார்க்கறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு ரோஸ் மாதிரியும் சொல்ல முடியாது, சங்குப்பூ மாதிரியும் சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீட்ஸும் கேட்டிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு பிளான்ட் வேண்டாம் சார், சீட்ஸ் இருந்தால் போதும் அப்படின்றவங்க சீட்ஸும் வாங்கிக்கலாம். சீட்ஸை பொறுத்த வரைக்கும் அடுக்கு பிங்கிஸ் லாவெண்டர் கலர் இருக்குது அண்ட் அடுக்கு ப்ளூ கலர் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க Agreen கார்டன்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்த்தது பார்த்தீங்கன்னா அடுக்கு சங்குப்பூவில் பிங்கிஸ் லாவெண்டர் கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். அண்ட் செடி நாற்று வேணுன்றவங்க Agreen கார்டன்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு விதை இருந்தால் போதுன்றவங்களும் Agreen கார்டன்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். And thank you so much for வாட்சிங் this video. Have a wonderful gardening experience. Bye bye friends, thank you.